ஸ்பெஷல் ப்ரோக்ராம்க்கு உங்களை எல்லாரும் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம மத்தியில சிஸ்டர் பியூலா இருக்காங்க. ஆம், அவங்க நம்ம நம்ம மத்தியில இன்னைக்கு independenceday பத்தி பேச போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேனா என்ன? You know நம்ம நம்ம நாட்டுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு, ஸ்டோரியே இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. சிஸ்டர் பியூலா, எங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சிஸ்டர் பியூலா சொல்லுங்க, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, ஒரு ஹிஸ்டரி இருக்கு. உங்களை பொறுத்த மட்டும் independenceday வந்துட்டு நம்ம நாட்டுக்காக சுதந்திரத்தை கொண்டு வரத்துக்கு நிறைய தியாகிங்க நம்ம நாட்டுக்காக உயிரை கொடுத்திருக்காங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நம்ம இந்திய தேசத்துடைய இந்த சுதந்திர வரலாறு வந்து சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தொடங்கப்பெற்ற ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா, நம்ம தேசத்துல வந்து வாஸ்கோட காமா கண்டுபிடிச்ச பிறகு, நம்ம தேசத்துல வந்து நல்ல ஸ்பைசஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு.
ம்.
ஸோ அந்த ஸ்பைசஸ்க்காக வெளிநாட்டில இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வியாபார கண்ணோக்கத்தோடு நம்ம தேசத்துக்கு வந்து மக்கள் வந்து வெளிநாட்டுல உள்ள ஆங்கிலேயர்கள் வந்து நம் தேசத்துல இருக்கிற நல்ல பொருட்கள்லாம் ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சாங்க.
ம்ஹ்ம்.
அங்குள்ள அவங்க தயாரிக்கின்ற பொருட்களை எல்லாம் நம்ம தேசத்துல இறக்குமதி செய்து, ஒரு வணிக நோக்கத்தோடு வந்தவங்க கொஞ்ச நாள் ஆக ஆக நம்ம தேசத்துடைய அரசியலையும் தலையிட ஆரம்பிச்சு, அரசியலையும் அவர்கள் வந்து முன்னின்று நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நம்ம தேசம் படிப்படியாக ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக சென்றது. ஸோ இந்த ஆங்கிலேயருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோக்கத்தோடு நம்ம தேசத்தை, இந்திய தேசத்தை இந்தியர்கள் ஆளணும். இந்தியர்களால் இந்தியர்களுக்காக நம்ம மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோக்கத்தோடு தான் இந்த சுதந்திர போராட்டம் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கிறதுக்கு நிறைய தலைவர்கள் வந்து அரும்பாடுபட்டார்கள். சிறை சாலை சென்றார்கள். தங்களுடைய உயிரை இழந்தாங்க. தங்களுடைய உடைமைகளை இழந்தாங்க. தங்களுடைய குடும்ப வாழ்க்கையே அவங்க வந்து இழந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்க. மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், பகத்சிங், லால் பகதூர் சாஸ்திரி, சுபாஷ் சந்திர போஸ், கட்டபொம்மன், வேலு நாச்சியார், வீரமங்கை, குயிலி, சுப்பிரமணிய சிவா, பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு நிறைய பேரு. நம்ம அந்த லிஸ்ட்டை நம்ம எடுத்தோம்னா நிறைய பேரு சொல்லிட்டே போகலாம். இவங்க எல்லாம் தங்களுடைய முயற்சினால ஒண்ணு கவிதையா எழுதுவாங்க, அல்லது ஒரு பேச்சு மேடை பேச்சா இருக்கும், அல்லது விடுதலை போராட்ட இயக்கங்கள்ல சேர்ந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போர்க்கொடி ஏத்துனாங்க. ஸோ இப்படி செய்யறதுனால அவங்க வந்து ஆங்கிலேய ஆட்சிக்குனால பகைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதனால சிறைவாசம் சென்றாங்க. அங்க அநேக பாடுகளை வந்து அனு அ அனுப இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. பண்ணி தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு சுதந்திரத்தை நமக்கு வந்து வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, ஒற்றுமையும், வளர்ச்சியும் 2 கண்ணா கொண்டு நம்ம தேசம் வந்து வளரணும்.
ம்.
நம்ம எல்லாருமே ஒண்ணா இருந்து.
நன்றிங்க சிஸ்டர். ஆமா. ஸோ நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு நல்ல ஹிஸ்டரி இருக்கு. ஸோ நீங்க சொன்ன எவ்ளோ பேரு சுதந்திர போராட்ட தியாகிங்க நம்மளுக்காக வந்துட்டு தியாகம் குடுத்ததுனால தான் இன்றைக்கு நம்ம சுதந்திரமா பேச முடியுது. ஸோ நம்ம பேசுறோம் இல்லைங்களா? ஸோ அதுவே ஒரு பெரிய சுதந்திரம்.
ம்.
ஸோ இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஆட்கள், அம் அந்த மாதிரியான ஒரு நபர நம்ம எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணோம்? அந்த அவ்ளோ உயிர குடுத்து நம்ம ஒரு நேஷனல் ஃபிளாகா இருந்தாலும் சரி, அதுக்காக நேஷனல் ஃபிளாகுக்காகவே உயிர் குடுத்த எத்தனையோ நபர் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு நேஷனல் flag எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த தேதி எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்? ரெஸ்பெக்ட் பண்ணணும். மத்தபடி நம்ம எப்படி அந்த நாள ரிமெம்பர் பண்ணணும்? ஸோ நெறைய பேர் வந்துட்டு ஒரு ஆகஸ்ட் 15த்னா ஒரு ஹாலிடே தான் நினைப்பாங்க. ஸோ அந்த நாள நம்ம எப்படியெல்லாம் ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணலாம்? எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம்? இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில. ஏன்னா இந்த வருஷம் வந்துட்டு 78வது அதாவது 78th year celebrate பண்றோம் இல்லைங்களா? ஸோ நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணலாம்? எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணலாம்? எப்படி ரிமெம்பர் பண்ணலாம்? அத பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
அதாவது சுதந்திர தினம் அப்டின்னாலே நம்மளுக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்து வர்றது வந்து கொடி.
கொடி, flag.
நம்மளுடைய மூவர்ண கொடி flag தான். சோ இந்த மூவர்ண கொடியை வந்து நம்ம வந்து பிடிக்கிறது கூட நம்மளுக்கு வந்து சுதந்திரம் இல்லாத ஒரு காலகட்டம் இருந்தது.
ம்.
அ கிட்டத்தட்ட 1932வது வருடத்துல குமாரசாமி முதலியார் அப்படிங்கிற ஒரு வாலிபர், சென்னிமலை ஈரோட்ல இருக்குது. சோ இங்க வந்து பிறந்தவர். சோ இவர் வந்து விடுதலை போராட்டத்துல வந்து ஈடுபட ஆரம்பித்தார். காந்தியோடைய கொள்கைகள், விடுதலை போராட்ட அந்த ஒரு தாக்கத்த வந்து அவருடைய உள்ளத்துல வந்து ஏற்படுத்துச்சு.
ம்.
சோ இந்த காலகட்டத்துல வந்து அவர் வந்து தேசபந்து இளைஞர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்த வந்து உருவாக்கி, இளைஞர்களை வந்து நம்ம தேசம் நம்ம வந்து சுதந்திரமா நம்ம செயல்படணும். நம்ம தேசத்துக்கு வந்து சுதந்திரமா ஒரு நாம் முன்னின்று ஒரு வளர்ச்சிய வந்து கொண்டு வரணும். நாம என்ன நினைக்கிறோமோ, நம்மளுடைய நாட்டு கலாச்சாரத்தின் அடிப்படையில நம்ம வந்து செய்றதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு உரிமை இருக்கணும் அப்படின்னு எல்லா இளைஞர்களையும் திரட்டி, காந்தியோடைய அந்த விடுதலை போராட்ட அந்த கொள்கையினால ஈர்க்கப்பட்டு அவர் வந்து இந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். கரெக்ட்டா ஜனவரி 11ஆம் தேதி 1932ஆம் ஆண்டு ஒரு புரொட்டஸ்ட் வந்து பண்ணாங்க. இந்த கொடியை வந்து பிடித்துக்கொண்டு.
ம்ஹ்ம்.
இந்த கொடிய நம்ம தேச கொடியை வந்து பிடிப்பதுக்கு வந்து தடை இருந்த அந்த காலத்துல வந்து அவங்க பிடிச்சு ஒரு புரொட்டஸ்ட் பண்ணாங்க.
சரி, சரி.
சோ
ரொம்ப நன்றி சிஸ்டர். சோ நம்ம பார்த்தோம் இப்போ உண்மையான
அது இல்ல அந்த புரொட்டஸ்ட் பண்ணும்போது
ம்.
ஆ ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள வந்து தாக்க ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து அவரு தன்னுடைய கொடிய கையில வச்சிருந்த கொடிய வந்து அவர் வந்து விடவே இல்ல.
ம்ஹ்ம்.
தன்னுடைய உயிர் போற வரைக்கும் அந்த கொடிய வந்து தரையில விழாம வந்து அப்படியே புடிச்சுட்டே வந்து அவர் வந்து தரையில விழுந்தாரு.
ம்.
அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தன்னுடைய உயிரையே வந்து கொடுத்தாரு அந்த கொடிக்காக.
சரி. ஆ.
அதனால கொடி காத்த குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த கொடியுடைய அந்த கண்ணியத்தையும், அந்த கொடி வந்து கீழ விழாம பார்க்கிறதையும் அவரு வந்து ரொம்ப ஒரு தேசப்பற்றா, தேசத்த மதிக்கிற ஒரு காரியமா வந்து கருதினார்.
சரி. ம்.
அதுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார். இப்ப நம்மளும் இந்த நாள்ல வந்து நம்ம தேசத்துக்கு ஒரு மரியாதை செலுத்தணும்னா, நம்முடைய செய்கைகள் எல்லாத்துலயுமே நம்ம தேசப்பற்றோடு கூட செயல்படணும்.
கரெக்ட். ஆமா. இப்ப நம்ம பார்க்க போனா அந்த கொடிக்காகவே உயிர குடுத்த நபர் எத்தனையோ பேரு. நம்ம இன்னைக்கு சுதந்திரமா வாழணுன்ட்டு நெனச்சு அவங்க உயிரையே குடுத்தவங்க எத்தனையோ பேர் இல்லைங்களா? ஸோ அவங்கள நம்ம எப்படி கனம் பண்ணணும்? அவங்கள எப்படி நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்? அந்த நாள நம்ம அவங்கள நெனச்சு, அவங்களுக்காக ஒரு சின்ன பிரேயர் பண்ணிட்டு, அவங்க குடும்பம், அவங்க வரலாறு நல்லா இருக்கணும்னு நம்ம பிரேயர் பண்றதுவே ரொம்ப ஒரு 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 இந்தியனுக்கு ஒரு ஆஸ் அ சிட்டிசன் நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டினா அவங்க அவங்க நல்லா இருக்கணும். நம்ம சிந்தையிலயோ, ஒரு பிரேயர்லயோ நம்போ ஆம் ஜெபிக்கலாம். மத்தபடி இன்றைக்கு இப்போ என்னன்னா, உண்மையான சுதந்திரம்னா என்ன? ஸோ சுதந்திரம் போராட்டம் சுதந்திர நாட்டுக்கு வந்துடுச்சு. ஆனா இன்னைக்கு நம்ப சுதந்திரம் நாட்டுக்கு நம்மளால சுதந்திரம் எப்படி அ அத்த வந்துட்டு எப்படி சுதந்திரத்த நம்ம வந்துட்டு அம் உண்மையா ஒரு ட்ரூ மீனிங்கா எப்படி எடுத்துக்கொள்ளணும்? இப்போ ஒரு ட்ரூ freedom னா என்ன? ஸோ ட்ரூ freedom னா ஆம் அ அத வந்துட்டு ஒரு லைட்டா எடுக்காம, இல்லாட்டினா ஆம் நெறைய பேர் வந்துட்டு அந்த சுதந்திரத்த தப்பா உபயோகப்படுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட கேட்கணும்னா, ஒரு ரைட் டூ ஸ்பீச் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு அத சரியா பேசணும். ஸோ தப்பா பேசக்கூடாது. அப்புறம் வந்துட்டு right to handle things, right to have relationship அந்த மாதிரி இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில what is true freedom? அத பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ட்ரூ freedom னா freedom with responsibility.
ம்.
Freedom with dignity and freedom with self control. இதுதான் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. நீங்க சொன்ன மாரி நம்ம எப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது.
இல்ல.
ஆமா.
கண்டிப்பா கிடையாது. நம்ம தேசத்துக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே எதுக்காக அப்படின்னா, நாம வந்து யாருக்கும் அடிமை கிடையாது. ஆனா நாம் நம்மை என்ன ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம கரெக்ட்டா கொண்டு போணுமோ, அதன் போல நம்ம வந்து கரெக்ட்டா கொண்டு போறது தான்.
ம்.
நம்ம தேசத்துல வந்து குற்றங்கள் வந்து அதிகரித்துக் கொண்டு வருது.
ஆமா. ம்.
சோ அதை வந்து நம்ம என்ன செய்யணும்? தடுத்து நிறுத்தணும். நாம் வந்து எந்த விதமான ஒரு தீமையான காரியங்களும் செய்யாதபடி நம்ம பார்த்துக்கொள்ளணும். பவுல் அப்போஸ்தலர் சொல்வாரு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியா இராது அப்படின்னு வந்து பவுல் அப்போஸ்தலர் வந்து சொல்லியிருப்பாரு. சோ நம்மளுக்கு வந்து எதுனாலும் பண்ணலாம். ஆனா நம்ம எந்த தவறான காரியமும் நம்ம வந்து செய்யக்கூடாது. அடுத்தது நம்மளுடைய பொறுப்புணர்வை வந்து நம்ம உணர்ந்து நம்ம செயல்படணும். நம்ம எப்படினாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது.
ம்ஹ்ம்.
நம்ம தேச இந்த இண்டிபெண்டன்ஸ் டேயோடைய ஒரு தீம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விக்ஷித் பாரத். அதாவது 2047வது ஆண்டுக்குள்ளாக நம்ம தேசத்த வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு தேசமா கொண்டு வரணும் அப்படின்னு வந்து ஒரு விஷனோட வந்து நம்ம தேசத்த வந்து முன்னோக்கி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறாங்க நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர், அவர்களை சார்ந்த மினிஸ்டர்ஸ் எல்லாம்.
ம்ஹ்ம்.
சோ இந்த வளர்ச்சிக்கு நேராக நாம வந்து ஒவ்வொரு நாளும் பாடுபட வேண்டும். இதுதான் நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு கடமையா இருக்குது. இப்போ தேசத்துல வந்து நம்ம விடுதலை போராட்ட வீரர்களை பார்க்கும்போது வி.ஓ. சிதம்பரனார். இவர் வந்து நம்ம தேசத்திலிருந்து வளத்தை எல்லாம் அயல் நாட்டுக்கு போகுது. அங்கிருள்ள பொருட்கள் எல்லாம் நம்ம நாட்டுக்கு இறக்குமதியாகி நம்ம நாட்டுல வந்து விக்கிறாங்க. சோ லாபம் வந்து எங்க போகுது அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போகுது. வெளிநாடு வளர்ச்சி அடையுது. சோ நம்ம வந்து வணிகம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு கூட வந்து அவர் வந்து ஒரு கப்பல் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைப்பார். சோ இந்த கப்பல் மூலமா தான் எல்லா சரக்கும் வந்து போகுது, வருது. அப்போ வந்து கப்பலுடைய விலை என்று சொல்லி பார்க்கும்போது 10 லட்சம், இப்பொழுது மதிப்பு பார்க்கும்போது அது வந்து 2000 கோடி ரூபாய். சோ அவர் வந்து ஸ்வேதேசி ஸ்டீம் நேவிகேஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை நிறுவி அதுக்கான பணத்தை எல்லாம் திரட்டினார். தன்னுடைய எல்லா உடைமைகளையும் அதுக்கு கொடுத்தார். தன்னுடைய பொருள் உடைமை எல்லாத்தையும் கொடுத்து மின்ன தேவைக்கு வந்து பொருட்களை எல்லாம் இந்திய தேசம் முழுவதுமாக சென்று பொருட்களை திரட்டினாரு. இவருக்கு வந்து உறுதுணையா இருந்தது வந்து பாலகங்காதர் திலக், அரபிந்தோ கோஷ் இவங்கெல்லாம் இவங்களுக்கு உடன் இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, சுப்பிரமணிய பாரதி போன்ற பல விடுதலை போராட்ட வீரர்கள் இதுக்கு ஒத்துழைத்தாங்க. ஒத்துழைத்து அவர்கள் அதை வாங்கி நம்ம இந்திய தேசத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் முதல்ல ஒரு வணிக கப்பல் வந்து விட்டாங்க. சோ இவருடைய அந்த ஒரு வேட்கை, நம்ம தேசத்துடைய பொருளாதாரம் மேம்படணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை, நம்ம எதையாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாகம்.
ம்.
இந்த தாகம் தான் நம்ம தேசத்துல உள்ள எல்லா இளைஞர்களுக்குமே வேண்டும். நம்ம தேசத்துல வந்து எந்த வளம் இல்ல. எல்லா வளமுமே இருக்கு. இயற்கை வளம்னு சொன்னா எல்லாமே இருக்கு.
ஆமா.
அழகான மலைகள், மலையிலயும் அவ்ளோ ஒரு கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு தேசம். மலை, ஆறு, நீர்வீழ்ச்சிகள், காடுகள் எல்லாத்தையும் காட்டிலும் மனித வளம் நிறைந்த ஒரு தேசம் நம்முடைய தேசம். நம்ம தான் பாப்புலேஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கோம். சோ இந்த ஒரு வளமிக்க நம்முடைய இந்த இந்திய தேசத்துல வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில வரும். வளர்ச்சியில நம்ம வந்து முதல்ல இருக்கணும். சோ இதுதான் நம்மளுடைய
ஆமா. உண்மையான freedom என்னன்னா, அந்த ஃப்ரீடம வந்துட்டு நம்ம ரைட்டா, கரெக்ட்டா யுட்டிலைஸ் பண்றது தான். ஸோ freedom இருக்கு. பேச ரைட் டூ ஸ்பீச் இருக்கு. ஸோ அது வந்துட்டு நம்ம கரெக்ட்டா நம்ம ஏதாவது பேசணும்னா, ஒரு நல்ல வார்த்தை பேசணும். அது it starts from within. நம்ம என்ன பேசுறோம், நம்மளோட பெற்றோர்கிட்ட எப்படி பேசுறோம், நம்மளுடைய friends கிட்ட எப்படி பேசுறோம், நம்மளுடைய கலீக் கிட்ட எப்படி பேசுறோம். அதுதான் ரைட் டூ ஸ்பீச். நல்ல ஒரு வார்த்தை பேசுறது, உண்மையா பேசுறது தான் ரொம்பவே முக்கியம். So right to action. So நம்ம செய்ற எல்லா விதத்திலயும் வந்துட்டு நம்ம கரெக்ட்டா செயல்படணும். ஸோ நம்ம நம்ம சுத்தி இருக்கிற என்வைரன்மென்ட்ட நம்ம சுத்தமா வச்சிருக்கணும்.
ம்.
அதுவும் இல்லாட்டி நமக்கு எவ்ளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இல்லைங்களா? அம் அம் என்வைரன்மென்ட் சுத்தமா வச்சிருக்கிறது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ freedom நம்மளுக்கு குடுத்தது வந்துட்டு நம்மளோட நாட்ட நம்ம ஜெனரேஷன்ல நம்ம கரெக்ட்டா வாழ்ந்துட்டு போயி, இன்னொரு ஜெனரேஷன வந்துட்டு அவங்க வந்துட்டு ஞாபகம் வச்சு, இந்த நாட்ட வந்துட்டு இந்த லெவல்லேருந்து இன்னொரு மேல் படிக்கு எடுத்துட்டு போறது தான் உண்மையான freedom. அதுதான் ஒரு ட்ரூ மீனிங் freedom இல்லைங்களா? ம்.
அந்த சொன்ன மாரி, எனக்கு சுதந்திரம் இருக்கு.
சோ நீங்க
நான் என்ன வேணாலும் பேசுவேன். நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறது கிடையாது.
ம். ம். அது ஒரு தப்பா ஒரு ட்ராக்ல போகக்கூடாது. இப்ப எத்தனையோ பேரு சின்ன வாலிப பிள்ளைகள் வந்துட்டு எவ்ளோ தப்பான விஷயத்துல ஈடுபடுறாங்க.
ஓ. ம்.
தப்பா பேசிடுறாங்க. தப்பான காரியத்துல ஈடுபடுறாங்க. எவ்ளோ கிரிமினல்ஸ் you know அ அது நாளாக நாள கிரிமினல்ஸ் தான் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. ஸோ நம்ம வந்துட்டு freedom வந்துட்டு தப்பா உபயோகப்படுத்தக்கூடாது. இன்னொரு மனுஷர நம்ம நம்ம சொந்த மனுஷரா யோசிக்கணும். நெறைய ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல முடியுமா சிஸ்டர்? ஃபார் எக்ஸாம்பிள் காந்திஜி நெறைய ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அவர பத்தி ஏதாவது சொல்லலாமே?
காந்திஜி வந்து என்ன சொல்லுவாருன்னா, உண்மையான சுதந்திரம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து நடு ராத்திரி வந்து தன்னுடைய எல்லா நகையும் போட்டு சுதந்திரமா போறது வந்து பயம் இல்லாம போறது தான் ஒரு உண்மையான சுதந்திரம் அப்படின்னு
ம். அன்னைக்கு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்த மாதிரி. சொன்னது. இது வெறும் டேட் தான் 1947 வெறும் பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம். ஆனா நம்ம நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் என்னன்னா, ஒரு பெண் தனியா போறது தான் நைட்ல.
நம்ம வந்து அ அடிக்கடி நம்ம கேள்விப்படுற ஒரு காரியம், பெண்களுக்கு விரோதமான குற்றச்சாட்டுகள் வந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு என்ன ஒரு இந்த வீக்கோட இது என்னன்னா, ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டர்ஸ் கூட கொல்கத்தால ஒரு டாக்டர்ஸ கூட அசால்ட் பண்ணது தான். ஸோ அதான் நம்ம சுதந்திரத்த வந்துட்டு ஒரு தப்பா உபயோகப்படுத்தாம, ஒரு நல்ல ஒரு இந்திய பிரஜை, ஒரு ஆஸ் எ சிட்டிசன் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துட்டு நம்ம நாட்ட காப்பாத்தணும். நம்ம நாட்ட எப்படி காப்பாத்தணும்னா, ஃபர்ஸ்ட்டு நம்மள நம்ம காப்பாத்துறது வந்துட்டு நம்ம பேச்சுலயோ, நம்ம சிந்தையிலயோ, நம்ம செய்கையிலயோ அது ரொம்ப முக்கியம். அது மாத்திரம் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிறத வந்துட்டு நம்ம காப்பாத்தணும். அதுவும் இல்லாத நம் சுத்தி இருக்கிற நபர வந்துட்டு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதுவும் இல்லாம அவங்கள வந்துட்டு நம்மளோட குடும்பத்துல ஒருத்தரா நெனச்சு நம்போ யோசிக்கணும். ஆஸ் ஃபார் அஸ் அப்படின்னா நம்மளுடைய நாளடைவுல நம்ம வந்துட்டு ஒரு மெச்சூரிட்டியா இருந்து, நம்ம வந்துட்டு கிரிமினல்ஸையோ அம் india இருக்கிற கிரிமினல்ஸ் எல்லாம் கம்மியாயிட்டே வர்றத தான் நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா சிஸ்டர் நீங்க சொல்ல வர்றது?
அதான் பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு, மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும்.
ம்.
மனதுல வந்து நல்ல ஒரு தைரியமா இருக்கணும்.
ம்.
வாக்குல வந்து இனிமை இருக்கணும். நம்ம பேசுற சொற்கள் வந்து இனிமையா இருக்கணும். நினைவு நல்லது வேண்டும்.
ம்.
நினைவு நல்லதுன்னா, நம்மளுடைய எண்ணங்கள்லாம் நல்ல எண்ணங்களா இருக்கணும்.
ம். ம்.
நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். இப்ப நம்ம வந்து ஏதோ ஒண்ணு அச்சீவ் பண்றோம் அப்படின்னு நம்ம நெனைக்கிறோம். ஆனா நம்ம அச்சீவ் பண்ண மாட்டோம்.
ம்.
ஏன்னா, அதுக்கேத்த தகுந்த பயிற்சி, முயற்சி, அதுக்கேற்ற உழைப்பு வந்து வரணும்.
ஆமா. முயற்சி எடுக்கறதில்ல. ஆ. ஆர்வம். ம்.
அதான் அப்துல் கலாம் வந்து சொல்லியிருப்பாரு. தகுந்த பயிற்சியும், முயற்சியும் இருந்தா, நீ வந்து உன்னுடைய அ அ தலையெழுத்த வந்து கண்டிப்பா வந்து மாத்தணும்.
ம்.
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 இது ட்ரீம் நல்லா வந்து ஒரு முன்னேற்றத்தின் பாதையை வந்து நீங்க வந்து நினைவுல கொள்ளணும்.
ம்.
ட்ரீம் it அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
சோ அந்த ட்ரீம் பண்றத வந்து அச்சீவ் பண்ணணும்.
ஆமா.
அதுதான் வந்து அடுத்த ஒரு காரியமா இருக்குது.
ம்.
அதான் கனவு மெய்ப்பட வேண்டும்.
ம்.
இதே தான் பாரதியாரும் சொல்லி கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமானது விரைவில் வேண்டும். தனமும் இன்பமும் வேண்டும். தரணியில் பெருமை வேண்டும்.
ம்.
நம்மளுக்கு இந்த தனமும்னா நம்மளுக்கு வந்து செல்வம். செல்வமும் இருக்கணும். அதே நேரத்துல இன்பமும் இருக்கணும். 2மே இருக்கணும்.
ம்.
2மே இருக்கிறது தான் நம்ம தேசத்தோடைய ஒரு சுதந்திர முன் ஒரு உண்மையான ஒரு சுதந்திரம் அப்படின்னு அவரு சொல்றாரு. நம்ம தரணியில பெருமை வேண்டும். நம்ம உலகத்துல பார்க்கும்போது நம்ம இந்திய தேசம்னா ஒரு பெருமை மிக்க ஒரு தேசமா இருக்கணும்.
ம். ம்.
இதுதான் இவங்கள எல்லா தேசத்துல விடுதலை போராட்ட தியாகிகள், வீரர்கள் எல்லாருடைய ஒரு வேட்கையா இருந்துச்சு.
ஸோ இது இவங்களுடைய அந்த கனவு மெய்ப்படும்போது, நிச்சயமா அது வந்து நம்ம வந்து இன்னும் மெய்யான சுதந்திரத்த நோக்கி நம்ம வந்து பயணித்துக் கொண்டே இருப்போம். கடைசியில அத வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்வோம்.
ஆமா. ஸோ உண்மையான சுதந்திரம் நம்மளுக்கு குடுக்கப்பட்டது எதுக்குன்னு சொன்னா, நம்ம இந்த நாட்டை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நாடா மாத்துவோன்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்மளுக்காக உயிரையே குடுத்து, அவங்க உயிர ஒரு பெருசா எடுத்துக்காம, நம்மள காப்பாத்தணும், வர ஜெனரேஷன் நல்லா இருக்கணும்னு சொல்லி, அவங்க உயிர குடுத்து நம்மளுக்காக சுதந்திரம் வாங்கி குடுத்தாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா, இன்றைக்கு நல்ல மனுஷரா இருந்து அவங்களுக்கு அதுதான் ஒரு குடுக்க வேண்டிய ஒரு ரெஸ்பெக்ட். நல்ல மனுஷரா வாழணும். எந்த தப்பும் செய்யாம வாழணும். அது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அது நம்மளுடைய கடமைன்னு சொல்லணும்.
ம்.
அம் அ தினமும் பார்க்க போனா, நம்மளோட தினசரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்துட்டு, நம்மளுடைய கான்ஷியஸ் கரெக்ட்டா இருந்து நம்ம கரெக்ட்டா செயல்பட்டு வரணும். எந்த ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் பண்ணாம இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். இல்லைங்களா சிஸ்டர்?
இது பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு பெண் விடுதலை அப்படிங்கும்போது, "நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞானச் செருக்கு" அப்படின்னு.
ம். ம்.
சோ நம்மளுக்கு நிமிர்ந்த நன்னடை, நம்மளுடைய வழிமுறைகள் எல்லாமே ஞானத்தோடு செம்மையா இருக்கணும். இதுதான் அவருடைய முக்கியமான ஒரு கொள்கையா இருந்துச்சு.
ம். ம்.
இந்த சுதந்திர போராட்டம் நடக்கும்போதே, வைக்கம் போர் அப்படின்னு சொல்லி ஒரு போர் நடந்துச்சு. பெண்கள் வந்து தங்களை முழுவதுமாய் ஆடை, உடை உடுத்தி கண்ணியமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த போராட்டத்தோட நோக்கமா இருந்துச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
சோ இதுதான் நம்மளுடைய முக்கிய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. நம்மளுடைய கண்ணியமும், நம்மளுடைய பெருமையும் எதுல வரணும் அப்படின்னா, நம்முடைய அறிவாற்றலிலும்.
ம்.
அறிவாற்றல்ல சிறந்து ஓங்கி, நம்முடைய நேர்மையில சிறந்து ஓங்கி, நிமிர்ந்த நன்னடையோடு கூட நம்ம வந்து செல்லணும். சோ இதுதான் ஒரு ஒரு வேட்கையா இருந்துச்சு. சோ இந்த பாதையில தான் நம்ம வந்து செல்லணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த சுதந்திர தின நிகழ்ச்சியில வந்து நான் சொல்ல விரும்புறது. சோ பெண்கள் அப்படின்னு சொன்னாலே, ஒரு மேக்கப்பு அந்த மாதிரி அதோடு கூட எப்போதும் தொடர்பு படுத்தாமல், அதையும் தாண்டி இன்னும் பெண்கள் வந்து அறிவு சார்ந்த காரியங்கள், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு ம
ரொம்ப நன்றி சிஸ்டர். ரொம்ப நன்றி. தோற்றம்.
பணியினாலும் சரி, ஒரு ஒரு துறை, எந்த ஒரு துறையிலனாலும் சரி, நல்ல இன்னும் சிறந்து விளங்கணும். சிறந்து விளங்கும்போது தான் அது வந்து நம்ம இன்னும் இந்த சுதந்திரத்த வந்து மெய்ப்பட வைத்துக்கொண்டே நம்ம இருப்போம்.
சரி.
இதுதான் நம்மளுடைய பெரிய ஒரு கொள்கையா வந்து பெண்கள் வந்து கொள்ள வேண்டும்.
சரி சிஸ்டர். சரி, ரொம்ப நன்றி சிஸ்டர். இன்னைக்கு எவ்வளோ கேள்விக்கு நீங்க விடை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு நீங்க ரொம்பவே இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னொரு நிகழ்ச்சி வர வரைக்கும் stay tuned with FEBA. Thank you all.
நம்ம தேசம் ஆறுகளும், மலைகளும், செடிகளும், பூக்களும், பழங்களும், நீர்நிலைகளும் கொண்ட ஒரு வளமிக்க ஒரு தேசம். மிகவும் அழகான ஒரு தேசம். இந்த அழகிய தேசத்துக்கு அழகு சேர்ப்பதுதான் நம்முடைய தேசத்துடைய ஒற்றுமை. ஏன்னா நம்ம தேசத்துல நிறைய இன மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலமும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு தனிப்பெரும் தேசம் போல அதற்கென்று ஒரு சிறப்பம்சம், அதற்கென்று ஒரு கலாச்சாரம், அதற்கென்று ஒரு மொழி, அதற்கென்று ஒரு உடை பழக்கம், உணவு பழக்கம் அப்படின்னு ஒரு அழகான ஒரு என்னது டைவர்ஸ் கல்ச்சர் கொண்ட ஒரு தேசம். இந்த டைவர்ஸ் கல்ச்சர் உள்ள இந்த தேசத்துக்கு, இந்த அழகுக்கு அழகு சேர்ப்பது அப்படின்னா யூனிட்டி இன் டைவர்சிட்டி.
ம்.
வேற்றுமையில் நாம் ஒற்றுமையோடு இருப்பதுதான் நம்ம தேசத்துக்கு வந்து பேரழகு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக நாம அனைவரும் வந்து பாடுபடணும். நாம் அனைவருமே இந்திய தேசத்தின் பிள்ளைகள், ஒரு தாய் பிள்ளைகள். நம்ம இந்திய தேசம் அப்படின்னு சொல்லும்போது அதை தாய்க்கு தான் சொல்லுவாங்க, இந்திய தாய் தேசம், பாரத மாதா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த தாயினுடைய ஒரு வயிற்று பிள்ளைகளாய் நம்ம வந்து ஒற்றுமையோடு கூட வாழணும், சகோதர அன்போடு கூட வாழணும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அன்போடு அனுசரித்து நம்ம போகணும். யாரையும் நம்ம வந்து காயப்படுத்தாமல் ஒவ்வொருவரையும் புரிந்து கொண்டு அவர்களோடு இணைந்து வாழ நாம வந்து ஒவ்வொரு நாளும் பழகிக்கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து முன்னேற்றத்துல போய்க்கிட்டே இருக்க வேண்டும். இப்படி நம்முடைய அழகான அந்த பாரத தேசத்துக்கு பேரழகா நம்முடைய எல்லா காரியங்களும் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட ஒரு முக்கியமான ஒரு கருத்தா இருக்குது. அதன்படி நம்ம தேசத்து மக்கள் அனைவரும் வாழ்வாங்க அப்படின்னு நான் உங்களை எல்லாரையும் வாழ்த்துகின்றேன். ஃபீபா வானொலி சார்பாகவும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நேயர்கள் அனைவருக்கும் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.